நம்ம வீட்டில் இப்போ கொஞ்சம் இந்த மரத்தோட பங்கு வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது.
குறைஞ்சிட்டே இருக்கு. ம்.
இப்போ முன்ன வந்து ஜன்னல், கதவு எல்லாமே பார்த்திங்கன்னா மரத்தில் இருக்கும்.
ஆமா.
இன்றைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கு, ஃபைபரு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க.
ம்.
யூபிவிசி அவ்வளோ தேக்கு மரத்தில் வந்து இழைச்சிருப்பாங்க. அதனால தான் காலங்காலமாக அந்த பில்டிங் நிற்கிது.
ம்.
இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மரம் எப்பயுமே வளரும் தன்மை கொண்டது. ஒரு வீட்டுக்குள்ளே மரத்தை அதிகமாக பயன்படுத்திங்கன்னா அந்த வீடு வளரும்னு அர்த்தம். பிளாஸ்டிக்கோ யூபிவிசியோ சிபிவிசியோ யூஸ் பண்ண யூஸ் பண்ண நீங்கள் ராகோ தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே மரம் வைக்கலாமா? முதல்ல ஃபஸ்ட்டு இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே உங்கள் நட்சத்திரத்துக்குன்னு ஒரு மரம் இருக்கும்.
ம்.
அந்த மரத்தை வீட்டுக்குள்ளே வைக்கிறது முதல்ல நல்லது. அந்த பிரச்சனையிலேருந்து ரிலீஸ் ஆயிருவீங்க. யாருக்கெல்லாம் மர வழிபாடு ரொம்ப நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும் அப்படின்னா, 4ஆம் இடத்துல ஒரு நீசமான கிரகம் இருக்குது, 4ஆம் இடம் பலவீனமாக இருக்குது அப்படின்னா மரம் என்ன செய்ய போகுது அப்படின்னா, நீங்கள் என்னைக்கு உங்களுக்கான மரத்தை அந்த வீடு ஃபுல்லாக நிரப்ப ஆரம்பிச்சிட்டிங்களோ அந்த வீடு நீங்கள் வாழ்கிற வரைக்கும் உங்களுக்காக அந்த வீடு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனைக்கான தீர்வை நம்ம ரொம்ப போட்டு மண்டையை உடச்சிக்க வேண்டாம்.
ம்.
நம்மளை சுற்றி நமக்கான மரங்கள் இருக்கும்போது முதல்ல நம்ம சுவாசத்தை நமக்கு சரி பண்ணி கொடுத்துரும். சரி, ஒரு வீட்டுக்குள்ளே என்ன மரங்கள்லாம் வைக்கலாம் அப்படின்னா, பொதுவாக தேக்கு மரம் வீட்டுக்கான அந்த மெயின் டோரு மற்ற விஷயங்கள்லாம்.
ம்.
ஏன் தேக்கு மரம்னா, தேக்கு மரத்துக்கு ஸ்திரத்தன்மை அதிகம், ஹார்ட்னஸ் அதிகம்.
ம்.
அதனால் அந்த வீடு ஒரு ஒரு ஸ்திரமாக இருக்கணும் அப்படின்னா தேக்கு நிச்சயமாக எல்லாருக்கும் மேக்சிமம் அது வந்து செட் ஆகும். அதே மாதிரி வேம்பு மரத்தில்.
ஸ்ரீ மகாஸ் இன்ஃபினிட்டி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவில் வாஸ்து ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் Astro Numerologist Dr. Mahas Raja அவர்கள் அணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்மளுடைய பதிவுகளில் வந்து பிரசன்னம் பற்றி மட்டும் இல்லாமல், ஜோதிடம் பற்றி மட்டும் இல்லாமல் எல்லா விஷயங்களையும் கொடுத்துட்ருக்கோம் சார். அதில் வாஸ்துவையும் பிரதானமாக கொடுத்துட்ருக்கோம் சார். அதில் வாஸ்து ரீதியாக நிறைய சந்தேகங்கள் வந்து மக்களுக்கு இருக்குது சார். வாஸ்து ரீதியாக வந்து ஒரு வீட்டை அமைக்கிறோம் அப்படின்னா, ஒரு வீடு, ஒரு பில்டிங், ஒரு பிளான் அப்படின்றத தாண்டி அதில் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லையுமே வாஸ்து வந்து நிறைஞ்சிருக்கு, ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு விஷயம் மிஸ்டேக்காக பண்ணிட்டோம்னா கூட ஒட்டுமொத்தமாக அது நம்மளுடைய வாழ்க்கையே பெரிய அடியை கொடுக்குற மாதிரியான விஷயமா அமைஞ்சிருது. அப்படின்றப்போ ஒரு வீட்டில் நம்ம கட்டுறோம் அப்படின்னா அந்த வீட்டில் கட்டக்கூடிய கதவாக இருக்கட்டும், ஜன்னலாக இருக்கட்டும், எல்லாமே எந்த மரத்தால் ஆன ஒரு விஷயத்தை நம்ம பயன்படுத்துறது சிறப்பானதாக இருக்கும் சார்?
சரி, நம்ம வீட்டில் இப்போ கொஞ்சம் இந்த மரத்தோட பங்கு வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது.
குறைஞ்சிட்டே இருக்கு.
இப்போ முன்ன வந்து ஜன்னல், கதவு எல்லாமே பார்த்திங்கன்னா மரத்தில் இருக்கும்.
ஆமாம்.
இன்றைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கு, ஃபைபரு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க.
ம்.
யூபிவிசி, சிபிவிசி அப்படி இப்படின்னு போக ஆரம்பிச்சாச்சு. காரணம் இந்த மெட்டீரியலோட காஸ்ட்டு, அதோட மெயின்டெனன்ஸு, அது இதுன்ட்டு பல காரணங்களுக்காக அடுத்த மெட்டீரியல், ஆல்டர்னேட் மெட்டீரியலுக்கு போயாச்சு. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மரத்தோட பங்கு ஒரு ஒரு வீட்டோட தூணே பார்த்தீங்கன்னா மரத்தில் போட்டிருப்பாங்க.
மரத்துல தான் கொடுத்துருப்பாங்க.
மேலே இருக்க ஸ்லீப்பர்ஸ், அந்த ரூஃபிங் பார்த்தீங்கன்னா மரத்தில் போட்டிருப்பாங்க. அந்த கட்டுமானத்தில் பாதி பார்த்தா மரம் வந்து ஒன்றும் இல்லை. அந்த நம்ம அந்த காரைக்குடியில் இருக்கிற வீடுகள்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற பங்களாஸ்லாம் பார்த்தீங்கன்னா பர்மா தேக்குன்னுவாங்க.
ஆமாம்.
அவ்வளோ தேக்கு மரத்தில் வந்து இழைச்சிருப்பாங்க. அதனால தான் காலங்காலமாக அந்த பில்டிங் நிற்கிது.
ம்.
இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மரம் எப்பயுமே வளரும் தன்மை கொண்டது. ஒரு வீட்டுக்குள்ளே மரத்தை அதிகமாக பயன்படுத்திங்கன்னா அந்த வீடு வளரும்னு அர்த்தம். எனர்ஜி வளரும். பிளாஸ்டிக்கோ யூபிவிசியோ சிபிவிசியோ யூஸ் பண்ண யூஸ் பண்ண நீங்கள் ராகோ தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
என்ன சார், அதுதான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
எப்பயுமே கர்மா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். கொண்டு வந்து நேராக வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருவோம் நம்ம. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எம்டியோட டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே தொழில் பண்ணுறீங்களோ ஒரு கல்லாப்பெட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடம்லாம் பணத்தை வைக்கிற டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா உட்டில் தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா உட்டு வளரும் தன்மை. அப்போ அந்த இடத்துல ஒரு பணத்தை வைக்கும் போது நிச்சயமாக பணமும் வளருங்கிறது தான் அதோட அர்த்தம்.
ம்.
படிக்கிற குழந்தைங்க வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு டெஸ்க்கு இருக்குது.
ஆமாம்.
அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கணக்கு பிள்ளைங்க ஒரு டெஸ்க் வச்சுருப்பாங்க மேலே எழுதுறதுக்கு, அது உட்டில் தான் இருக்கும்.
உண்டு.
பிள்ளைங்க படிக்கிற அந்த டேபிள் சின்னதாக ஒரு டேபிள் இருக்குன்னா அது உட்டில் இருக்கும். இதெல்லாம் என்னென்னா வளர வைக்கிறதுக்கு உண்டான, இப்போ நீங்கள் படிக்கிறீங்கன்னா படிப்பு வளரணும், கல்வி வளரணும். அப்போ அந்த இடத்துலலாம் உட்டு வேணும், மரம் வேணும், மரம் வளரும். அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே மரம் வைக்கலாமா? முதல்ல ஃபஸ்ட்டு இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே உங்கள் நட்சத்திரத்துக்குன்னு ஒரு மரம் இருக்கும்.
ம்.
அந்த மரத்தை வீட்டுக்குள்ளே வைக்கிறது முதல்ல நல்லது. இல்லை வீட்டு வாசல்லையாவது அந்த காம்பவுண்டுக்கு வெளியிலையாவது அந்த மரத்தை பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போகிறது நல்லது. அந்த மரம் வளர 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 உங்களை வளர்த்து விட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த மரத்துக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த மரத்தை போய் கும்பிட்டிங்கனாலும் நீங்கள் அங்கேருந்து ரிலீஸ் ஆயிடுவீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து ரிலீஸ் ஆயிடுவீங்க.
ம்.
யாருக்கெல்லாம் மர வழிபாடு ரொம்ப நல்ல ஒரு ஒரு இதை கொடுக்கும், ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும் அப்படின்னா, 4ஆம் இடத்துல ஒரு நீசமான கிரகம் இருக்குது, 4ஆம் இடம் பலவீனமாக இருக்குது அப்படின்னா அவங்க போய் மரத்தை கும்பிட்டாங்கன்னா டக்குன்னு ரிலீஸ் ஆகிட்டு வெளியில் வந்துடலாம் அந்த பிரச்சனையிலேருந்து. என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும்.
இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மரம் வந்து ஃபேவரிசம் பண்ணுமா சார்?
ஆமாம், 27 நட்சத்திரத்துக்கும் ஆளுக்கு ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் அவங்க போய் நிற்கும் போது அந்த மரம் ஆசீர்வாதம் பண்ணும்.
ஆ.
அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நல்ல வாழ்ந்த மரங்கள். அது ஒரு பெரியவங்க மாதிரி, வீட்டு பெரியவங்க மாதிரி நீங்கள் போய் கேட்கும் போது ஆசீர்வாதத்தை கொடுத்துரும் அந்த மரம்.
ம்.
நல்லா வாழ்ந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா. அப்படின்னா என்ன அர்த்தம் இங்கே அப்படின்னா, அப்போ வீட்டுக்கு பக்கத்தில் நமக்கான நட்சத்திர மரம் வைக்கிறது நல்லது, இது முதன்மை. இல்லை சார் நான் எனக்கு அதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை இன்றைக்கி, ஆனால் நான் வீட்டுக்குள்ளே என்னோடய ஜன்னல், கதவு, மெயின் டோரு இங்கெல்லாம் நான் உட்டு பயன்படுத்தலாம் அப்படின்னா, நான் என்ன மாதிரி உட்டு பயன்படுத்தினா என் நட்சத்திரத்துக்கு எந்த மரம் சரியாக வருதோ அந்த மரத்துக்கான உட்டை நான் எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது உள்ளே கொண்டு வந்துடணும்.
ம்.
கூடுமான வரைக்கும் அதுலேயே ஜன்னல் சட்டம், அந்த ஃப்ரேம் பண்ணுறது, மெயின் டோர் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லது.
ம்.
இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட்டு இப்போ நம்ம தேக்கு மரத்தில் மெயின் டோர் செய்கிறோன்னா உங்கள் மரத்தை அட்லீஸ்ட் அதில் ஒரு பிரான்ச்சாவது உள்ளே சேர்த்துடுறது நல்லது.
ஒரு சின்ன பார்ட் மாதிரி.
ஒரு பார்ட்டாவது ஒரு சட்டமாவது அது உள்ளே சேர்த்துடுறது நல்லது.
ம்.
இதெல்லாம் என்ன செய்ய போகுது, ஒரு மரம் என்ன செய்ய போகுது அப்படின்னா, நீங்கள் என்னைக்கு உங்களுக்கான மரத்தை அந்த வீடு ஃபுல்லாக நிரப்ப ஆரம்பிச்சிட்டிங்களோ அந்த வீடு நீங்கள் வாழ்கிற வரைக்கும் உங்களுக்காக அந்த வீடு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
நீங்கள் கேட்காமலே சில விஷயத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, யாரெல்லாம் இந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்களோ வீட்டுக்குள்ளே தனக்கான நட்சத்திர மரத்தில் வரக்கூடிய அந்த உட்டை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்களோ அவங்க தான் அவங்களோட பையனுக்கோ அவங்க பேரனுக்கோ அந்த வீட்டை கொடுத்துட்டு போவாங்க. சில பேர் வீடை கட்டுவாங்க, ஆசை ஆசையாக கட்டுவாங்க. நடுவில் ஏதோ ஒரு பொருளாதார சரிவு ஏற்பட்டு அந்த வீடை விற்றுட்டு போயிடுவாங்க.
ம்.
அந்த ப்ராப்பர்ட்டி அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கு போய் சேராது. நீங்கள் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு ரொம்ப நாளைக்கு நீண்ட காலத்துக்கு அந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் கையில் நிற்கணும், அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூவை நீங்கள் அனுபவிக்கணும், உங்கள் பேர பசங்க அனுபவிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்படி செஞ்சிங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட முழுமையாக நீங்கள் அனுபவிக்கலாம். அந்த ப்ராப்பர்ட்டியோட தன்மையை, அந்த வேல்யூவை.
ம்.
எல்லாருக்கும் கஷ்டப்பட்டு தான் வீடை கட்டுறோம், வைக்கிறோம்.
கண்டிப்பா.
யாருக்கும் வந்து ஈஸியான மணின்னு ஒன்று கிடையவே கிடையாது. எல்லோரும் கஷ்டப்பட்டு தான் ஒரு நிலையை அடையிறோம். அப்போ அந்த காசையோ அந்த பணத்தையோ நம்ம வீடாக ஒரு ப்ராப்பர்ட்டியாக மாற்றி வச்சுருக்கோம்னா இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். ஆனால் நம்ம நோட்டீஸ் பண்ணுறதில்ல.
ம்.
நம்ம இன்றைக்கி மெட்டீரியல் ஃப்ரெண்ட்லிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வேறு பிளாஸ்டிக்கையும் ஃபைபரையும் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு மரத்தில், நமக்கான மரத்தில் ஒரு ஜன்னலோ இல்லை கதவோ செய்யும் போது அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இவங்களுக்கு தான் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது வீட்டுக்குள்ளேயே அதுக்கான சொல்யூஷனும் கிடைக்கும்.
ம்.
வீடை தேடி சொல்யூஷன் வரும். இவங்க சொல்யூஷனை தேடி எங்கேயும் ஓட வேண்டாம். வீடை தேடி சொல்யூஷன் வரும். என்னப்பா இதானே பிரச்சனை, இரு நான் அதுக்கு அதை சால்வ் பண்ணி தரேன்னு ஒரு நண்பர் வந்து அதை சால்வ் பண்ணி கொடுத்துட்டு போவாப்புல. அப்போ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா நமக்கு படும். ஆனால் பெரிய லெவலில் நம்மளை பாதுகாப்பு பண்ணிடும்.
ம். ஸோ ஒரு மரம் வந்து வாஸ்து ரீதியா இவ்வளோ பெரிய பங்கு வகிக்குது. சார், நீங்க சொல்ற மாதிரியான ஒரு மரத்த நாங்க சூஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, அந்த மரம் என்னென்ன வேலைகள்லாம் நமக்காக செஞ்சு கொடுக்கும் சார்?
நம்ம ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த பிரச்சனைக்கான தீர்வை நம்ம ரொம்ப போட்டு மண்டையை உடச்சிக்க வேண்டாம். நம்மளை சுற்றி நமக்கான மரங்கள் இருக்கும்போது முதல்ல நம்ம சுவாசத்தை நமக்கு சரி பண்ணி கொடுத்துரும். நம்ம சுவாசம் சரியாக இருக்கும்போது நம்ம சிந்தனை தெளிவாக இருக்கும்.
ம்.
நம்ம சிந்தனை தெளிவாக இருக்கும்போது நம்ம ஆன்மா இறைவனோட கனெக்ட் பண்ண பார்க்கும். நம்ம ஒரு தியானங்களெல்லாம் உட்காந்தோம்னா இறைவன் நம்மளோட நெருங்கி இருக்கிறத நம்மளால் உணர முடியும். இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு அங்கேயே கிடச்சிட போகுது. ஸோ இப்படி தான் ஒரு ஒரு நீங்கள் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைங்க வந்து லேட் ஆகுதா போய் அரச மரத்தை போய் சுற்றிட்டு வா.
ம்.
இதெல்லாம் என்னென்னா ஒரு மர வழிபாடுங்கிறது இருக்கு இல்லையா காலங்காலமாக.
ஆமா. இருக்கு.
காரணம் என்ன, ஒரு ஒரு ஏரிக்கரை ஓரமாக இருக்கிற விநாயகர் கோயில், அங்கே ஏதாவது அரச மரத்தடியில் ஏதாவது ஒரு விநாயகர் இருக்காருன்னா அவரையும் சேர்த்து கும்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, அந்த மரத்தோட ஆசீர்வாதம் தான் அந்த இடத்துல வேலை செய்ய போகுது. அப்பேற்பட்ட விஷயத்தை இன்றைக்கி அதை சயின்ஸ் போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அரச மரம் நிறைய ஆக்சிஜன் தள்ளுது, அது வந்து யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, அதெல்லாம் இப்போ பேசிகிட்டு இருக்கோம் நம்ம.
ம்.
காலங்காலமாக இதை சொல்லாமல் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி சயின்ஸ் அதுக்கான விளக்கம் கொடுத்துட்ருக்கு.
ம்.
அதில் வந்து ஆக்சிஜன் லெவல்ஸ் நல்லா இருக்குது, இப்போ அதை சுவாசம் பண்ணும் போது நம்மளோட உடம்பு நல்லா பியூரிஃபை ஆகுது அப்படின்றதெல்லாம் இப்போ சொல்லிகிட்டு இருக்கோம் நம்ம. அதே மாதிரி தான் ஒரு வீட்டுக்குள்ளேயும். சரி, ஒரு வீட்டுக்குள்ளே என்ன மரங்கள்லாம் வைக்கலாம் அப்படின்னா, பொதுவாக தேக்கு மரம் வீட்டுக்கான அந்த மெயின் டோரு மற்ற விஷயங்கள்லாம்.
ம்.
ஏன் தேக்கு மரம்னா, தேக்கு மரத்துக்கு ஸ்திரத்தன்மை அதிகம், ஹார்ட்னஸ் அதிகம்.
ம்.
அதனால் அந்த வீடு ஒரு ஒரு ஸ்திரமாக இருக்கணும் அப்படின்னா தேக்கு நிச்சயமாக எல்லாருக்கும் மேக்சிமம் அது வந்து செட் ஆகும். அதே மாதிரி வேம்பு மரத்தில் நமக்கு தேவையான அந்த கதவாகட்டும் ஜன்னலாகட்டும் இதெல்லாம் செய்யலாம். பலா மரத்தில் செய்யலாம், கருங்காலி மரத்தில் செய்யலாம்.
ம்.
இதெல்லாம் காலங்காலத்துக்கு நிற்கும் பொதுவாகவே.
இது வந்து பொதுவா எல்லாருக்குமே பொருந்தும்.
ஆனால் நமக்கான மரம் என்னவோ, நமக்கான நட்சத்திர மரம் என்னவோ அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலம்.
ம். ம். ஓகே. இப்ப நான் சொந்த வீடு கட்டுறேன் அப்படின்றப்போ, வாஸ்து ரீதியாக பிரச்சனைகள் வராம இருக்கிறதுக்கோ, இல்ல ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கோ, நீங்க சொல்ற மாதிரியான மரங்கள வச்சு ஒரு ஜன்னலோ, ஒரு கதவோ பண்றது ஓகே சார். நான் இப்ப வாடகை வீட்ல இருக்கிறேன். நீங்க சொல்ற மரத்த நான் வச்சுக்கணும்னு நெனைக்கிறேன். ஒரு பெட்டியாவோ, இல்ல ஒரு ஒரு கட்டையவோ நான் வச்சுக்கிறது மூலமா, நீங்க சொல்ற அதே எனர்ஜி வாடகை வீட்ல இருக்க எனக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கிடைக்குமா சார்?
நிச்சயமாக நமக்கு அதுக்கான வாய்ப்பு இன்னும் சொந்த வீட்டுக்கு வரல அப்படின்னா, எனக்கு சொந்த வீடு அமையணும் இல்லையா?
ம். ம்.
அப்போ என்ன பண்ணலாம், ஒரு வாடகை வீட்டிலேயே அந்த மரத்தோட ஒரு சின்ன பிரான்ச்சு, ஒரு சின்ன கொப்பையாவது எடுத்துகிட்டு கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே பூஜை ரூமில் வச்சு வழிபாடு பண்ணி பாருங்கள்.
ம்.
உங்களை சொந்த வீடு வாங்க வச்சிரும்.
ம்.
இதுக்கு எதுக்கு கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருப்பானே நம்ம பூஜை ரூம்லேயே, நம்மளோட பூஜை ரூம்லேயே நம்மளோட வழிபாட்டில் அந்த மரம் நம்மளோட ட்ராவல் பண்ண தயாராக இருக்கும்.
ம்.
நம்ம தான் தேட மாட்டோம், நம்ம தான் பார்க்க மாட்டோம், நம்மளை சுற்றியே இருக்கும்.
ம்.
இப்படி செய்யும் போது நம்மளை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மளை சொந்த வீடு வாங்க வச்சிரும், அதை நோக்கி ஓட வச்சிரும். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு போகும்போது நமக்கோட இலக்கு என்னவோ நம்ம அந்த மரத்துக்கிட்ட கேட்டோம்னா செஞ்சு கொடுத்துரும்.
ம். சரி, இத தாண்டி வந்து ஒரு வீட்ல வந்து வேற எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து மரம் வடிவத்தில நம்ம வந்து வச்சுக்கிறது சிறப்பானதா இருக்கும்? இப்போ வந்து நம்ம பொதுவாவே வந்து மரத்தில வைக்கிறோம் அப்படின்னா, டோரு, ஜன்னல் இத தவிர வேற எதுவும் வைக்க போறது கிடையாது. அத தாண்டி ஏதாவது நீங்க சொல்ற மாதிரி வந்து குழந்தைங்க படிக்கிறதுக்கான ஒரு டேபிளோ, இல்ல ஒரு பணப்பெட்டியோ இதெல்லாம் வச்சுக்கிறது சிறப்பானதா இருக்கும். அவங்களுக்கான மரத்தில அப்படின்னா, என்ன முதன்மையா வைக்க சொல்வீங்க சார்?
கண்டிப்பாக வீட்டில் அதிகப்படியான மரப்பொருட்கள் இருக்கிறது நல்லது. ஒரு சோஃபாவில் ஆரம்பித்து டைனிங் டேபிள், நீங்கள் சாப்பிட்ற இடம், உங்களோட அந்த கல்லாப்பெட்டி, படிக்கிற இடம், ஒரு பீரோ எல்லாத்தையுமே வுட்டில் வச்சுக்கிறது நல்லது.
ம்.
என்ன ஒரு விஷயம்னா, இன்றைக்கி வந்து அதை மெயின்டைன் பண்ணுறது சிரமம். ஒரு நாளில் ஏதாவது பூச்சி வந்துருச்சுன்னா அதை பார்க்கணும்.
ம்.
எல்லா பொருளுக்கும் ஒரு ஸ்டார்ட் டேட் இருந்தால் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்க தான் செய்யும்.
ஒரு ஆயுள் காலம் உண்டு.
அதை நீங்கள் அப்பப்போ பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. வீடு சுத்தமாக இருக்கும்போது மேக்ஸிமம் நிறைய விஷயங்கள் உள்ளே வராது.
ம்.
அதுக்காகவே உட்டை யாரும் ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. இருந்தாலும் நீங்கள் தரமான ஒரு உட்டை போட்டிங்கன்னா எந்த பூச்சியும் உள்ளே ஏறாது. அதை நீங்கள் மேக்ஸிமம் என்னென்னலாம் வீட்டுக்குள்ளே இருக்கோ, ஒரு டிவி ஸ்டாண்ட்லேருந்து எல்லாத்தையும் உட்டில் வச்சுக்கிறது நல்லது.
ம்.
அஃபோர்டபிலிட்டிக்காகவும் இன்றைக்கி நிறைய பிளாஸ்டிக்கும் அடுத்தடுத்த இதுக்கு போயிட்டே இருக்கும். அதை போகாமல் தவிர்த்துட்டு மேக்ஸிமம் நம்மளால் எவ்வளோ முடியுமோ, குறிப்பாக கட்டில் இதெல்லாம் மரக்கட்டிலாக இருக்கிறது நல்லது. சில பேர் இரும்பில் போடுறாங்க கட்டில், போடக்கூடாது, மரத்தில் இருக்கிறது தான் நல்லது.
ம்.
ஸோ மேக்ஸிமம்
இரும்பு கட்டில் தான் பொதுவா வந்து நெறைய கிராம வீடுகள்லலாம் பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குன்னு அத தான் பயன்படுத்துவாங்க அப்படின்றப்போ, அது என்ன பாதிப்ப குடுத்துரும் சார் அப்படி?
அது சரி, அது வந்து நமக்கு எது தேவையில்லையோ அதை கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டு போயிடும். அது நமக்கு வந்து இப்போ எனக்கு கடன் வேணாம் அப்படின்னா எது வேணாங்கிறமோ அதை கொண்டு வந்து கொடுக்கும். எனக்கு லைஃப் ஒன்று போல் அப்படியே ஸ்லோவாக போய்கிட்டே இருக்கணும்னா இரும்பு கட்டில் தாராளமாக தூங்கலாம். எனக்கு லைஃப் வளரணும் அப்படின்னா மரக்கட்டில் தான் ப்ரிஃபரபிள்.
ம்.
ஒரு புதுசாக கல்யாணம் இருக்காங்க, அவங்கள கொண்டு போய் நீங்கள் இரும்பு கட்டில் கொடுத்து பாருங்கள் பார்ப்போம். அவங்க அடுத்தடுத்த சந்ததியை உருவாக்குறது ரொம்ப சிரமமாக இருக்கும், தள்ளி போய்கிட்டே இருக்கும்.
ம்.
அதுவே ஒரு மரக்கட்டிலாக இருந்ததுன்னா நடக்க வேண்டியது அது அடுத்தடுத்து அடுத்தடுத்து குயிக்காக நடந்து போயிட்டே இருக்கும். அடுத்தடுத்து அவங்களுக்கு எங்கேயுமே பிரேக் இல்லாமல் போயிட்டே இருக்கும். ஸோ கூடுமான வரைக்கும் உங்களோட ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ மரத்தாலான பொருட்களை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா சார். வாஸ்து ரீதியா வந்து மரம் அப்படின்ற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜியும், ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்களையும் கொண்டு வந்து குடுக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். சார் ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.